தளபதி நடிகர் விஜய் கடந்த 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி தமிழக வெற்றிக் கழகம் கட்சியை தொடங்கினார். பின்னர் அக்கட்சியின் முதல் மாநாடு விக்கிரவாண்டியில் நடைபெற்றது. கட்சி தொடக்க விழாவில் முகம் காட்டிய விஜய் பின்னர் விக்கிரவாண்டி முதல் மாநாட்டில் மேடையில் தோன்றி ரசிகர்கள் முன்னிலையில் பேசினார். அதன் பிறகு மீண்டும் தொண்டர்கள் முன்னிலையில் தலை காட்டாமல் இருந்த விஜய் பின்னர் மழை வெள்ளத்தின் போது சில பகுதி மக்களை தன் வீட்டுக்கு அழைத்து அவர்களுக்கு மழை நிவாரண உதவிகள் செய்தார். அது பெரும் சர்ச்சையை உருவாக்கியது. ஏழை எளிய மக்கள் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கும் போது அவர்கள் வீடு தேடி சென்று ஆறுதல் சொல்லக்கூட விஜய்க்கு மனமில்லாமல் அவர்கள் பலரை தனது வீடு தேடி வரச் சொல்லி உதவி செய்திருப்பது எந்த வகையில் நியாயம் என்று பலரும் கேள்வி எழுப்பினார்கள். பின்னர் விஜய் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளராக இருந்த ஆதவ் அர்ஜுனாவின் அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்டு பேசினார். அப்போது அந்த விழாவில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் கலந்து கொள்வதாக ஏற்பாடாகியிருந்தது. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தற்போது தமிழகத்தில் ஆட்சி செய்து வரும் திமுகவின் கூட்டணியில் அங்கம் வகிக்கிறது. இந்த நேரத்தில் விஜய் தோன்றும் அதே மேடையில் திருமாவளவன் தோன்றினால் அது கூட்டணியில் பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தும் என்று பலரும் கருத்து தெரிவித்த நிலையில் தொல் திருமாவளவனும் அந்த நூல் வெளியீட்டு விழாவில் பங்கேற்காமல் புறக்கணித்தார். ஆனால் அந்த நூல் வெளியீட்டு விழாவில் பேசிய ஆதவ் அர்ஜுனா திமுக கழகத்தை கடுமையாக தாக்கி பேசினார். இதையடுத்து தொல் திருமாவளவன் ஆதவ் அர்ஜுனாவை விடுதலை சிறுத்தைகள் கட்சி துணை பொதுச்செயலாளர் பதவியிலிருந்து தற்காலிகமாக நீக்கி அறிவித்தார். இந்த நிலையில் ஆதவ் அர்ஜுனா அதிமுகவில் சேர்வார் அல்லது விஜயின் தவெகவில் சேர்வார் என்று பேசப்பட்டு வந்தது. இந்த நிலையில்தான் 2 தினங்களுக்கு முன்பு ஆதவ் அர்ஜுனா நடிகர் விஜயை நேரில் சந்தித்து தமிழக வெற்றிக் கழகத்தில் தன்னை இணைத்துக் கொண்டார். அப்போது அவருக்கு வாழ்த்து கூறிய விஜய் உடனடியாக அவருக்கு தவெகவில் முக்கிய பதவி பொறுப்பை அளித்தார். அதாவது தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர் பதவியை அவருக்கு அளித்தார். ஆதவ் அர்ஜுன் சேர்ந்த அதே நேரத்தில் அதிமுகவிலிருந்து விலகிய தொழில்நுட்ப நிர்வாகி நிர்மல் குமாரும் விஜய் கட்சியில் சேர்ந்தார். அவருக்கும் உடனடியாக பதவி வழங்கப்பட்டது. தகவல் தொழில்நுட்ப மற்றும் சமூக ஊடக பிரிவு துணை பொதுச் செயலாளர் என்ற பதவி அவருக்கு அளிக்கப்பட்டது. ஏற்கனவே கட்சியில் உள்ள சீனியர்களுக்கு பதவி கிடைக்காமல் இருந்து வரும் நிலையில் புதிதாக கட்சியில் சேர்ந்தவர்களுக்கு பதவி கொடுத்திருப்பது ஒரு புகைச்சலையும் கட்சிக்குள் ஏற்படுத்தி இருக்கிறது என்று கூறப்படுகிறது. ஆனால் இது அரசியல் கருத்தாக இருக்கிறது தவிர கட்சியிலிருந்து எந்த மாறுபட்ட கருத்தும் இதுவரை வெளியாகவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. விஜய் தமிழக வெற்றிக் கழகம் கட்சியை தொடங்கிய பிறகு மூத்த பத்திரிகையாளர் அய்யநாதன் விஜய் கட்சிக்கு ஆதரவாக டிவி விவாதங்களில் பேசி வந்தார். திடீரென்று அவர் விஜய் கட்சிக்கு ஆதரவாக பேசியது பல சலசலப்புகளை ஏற்படுத்தி வந்தாலும் அது பற்றி காதில் வாங்காமல் விஜய் கட்சிக்கு ஒரு ஆலோசனை கூறும் வகையில்தான் அந்த கட்சிக்காக நான் பேசி வருகிறேன் என்று தனது ஆதரவை தெரிவித்து வந்தார். ஆனால் தற்போது அவரும் தனது பொறுப்பிலிருந்து விலகிவிட்டார். அதற்கு காரணம் சமீபத்தில் விஜய் கட்சியில் சேர்ந்த ஆதவ் அர்ஜுனும் நிர்மல்குமாரும் ஆவர். இவர்கள் இருவரும் கட்சிக்குள் சேர்ந்த பிறகு அந்த கட்சி தனது பொறுப்பை கார்ப்பரேட்களிடம் ஒப்படைத்து விட்டதாக அய்யநாதன் குறிப்பிட்டு யூடியூப் சேனல் ஒன்றுக்கு பேட்டியளித்திருக்கிறார். அதில் அவர் கூறும்போது, விஜய் கட்சி தொடங்கிய போது அவர் கேட்டுக்கொண்டதன்படி அவருக்கு ஆதரவாக நான் சமீப காலமாக பேசி வந்தேன். ஆனால் தற்போது அந்த கட்சி மக்களின் ஆதரவு பெற்று ஆட்சிக்கு வர வேண்டும் என்று எண்ணாமல் கார்ப்பரேட்களை நாடி குறுக்கு வழியில் ஆட்சியை கைப்பற்றும் வழியைத்தான் விஜய் தேர்ந்தெடுத்திருக்கிறார். அதற்கு காரணம் ஏற்கனவே கார்ப்பரேட் பணிகளை செய்து வரும் ஆதவ் அர்ஜுன் அந்த கட்சியில் இணைந்திருப்பதுதான். கார்ப்பரேட் எண்ணப்படி அவர்கள் ஆட்சியை பிடிக்க முற்படும் போது கொள்கை பற்றியெல்லாம், கட்சியின் கொள்கை பற்றியெல்லாம் கவலைப்பட மாட்டார்கள். அவர்களது ஒரே குறி கட்சியின் வெற்றி என்பதாகத்தான் இருக்கும் என்பது இதுவரை நிகழ்ந்த சம்பவங்களிலிருந்து அறிந்து கொள்ள முடியும். அந்த குறுக்கு வழியைத்தான் விஜய் தற்போது தேர்வு செய்திருக்கிறார். எனவே இனிமேல் விஜயை ஆதரித்து நான் பேசப்போவதில்லை என்று அய்யநாதன் அறிவித்திருக்கிறார். இது விஜய்க்கும் தவெக கட்சி நிர்வாகிகள் உறுப்பினர்களுக்கும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நிலையில்தான் விஜய் தனது கட்சியின் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவை இன்று கொண்டாடியிருக்கிறார். இந்த கொண்டாட்டத்தில் கட்சி நிர்வாகிகள் பங்கேற்ற நிலையில் விஜய் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அதில் அவர் கூறும்போது, என் நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்களுக்கு வணக்கம். இதயம் மகிழும் தருணத்தில் உங்களோடு பேசவே இக்கடிதம் இன்று. ஒரு வெற்றி பெரும்படையின் இரண்டாம் ஆண்டு தொடக்கம். ஆம், தமிழக வெற்றிக் கழகம் என்னும் அரசியல் பெரும்படையை கட்டமைத்தது பற்றி அறிவித்து இந்த ஆண்டு பிப்ரவரி 2ஆம் தேதியோடு ஓராண்டு நிறைவுறுகிறது. மக்கள் இயக்கமாக மக்களுக்கான நலத்திட்டங்களை செய்து வந்த நாம் அரசியல் களத்தை கையாளத் தொடங்கி இதோ இப்போது இரண்டாம் வருடத்தின் வாயிலில். கட்சி தொடங்கியதற்கான அறிவிப்பு, உறுப்பினர் சேர்க்கை என நமது அரசியல் பயணத்தின் ஒவ்வொரு அடியையும் அளந்து நிதானமாக வைத்து முன்னேறி வருகிறோம். மக்களுக்கான அரசியலை மக்களோடு மக்களாக நிற்பதை மக்களுடன் நின்று அறிவித்தோம். அதுதான் நமது முதல் மாநில மாநாடான வெற்றி கொள்கை திருவிழாவானது. அதில்தான் கழகத்தின் ஐம்பெரும் கொள்கை தலைவர்கள் மதச்சார்பற்ற சமூக நீதி கொள்கைகள் மாபெரும் செயல் திட்டங்களை அறிவித்தோம். அதன் வாயிலாக அரசியல் களத்தின் அத்தனை திசைகளையும் அதிர வைத்தோம்.
இதோ இந்த ஓராண்டுக்குள் எத்தனை எதிர்ப்புகளை ஏகடையங்களை கடந்திருப்போம். எதற்கும் அஞ்சாமல், எதை கண்டும் பதறாமல் நாம் கருத்திலும் கருத்தியலிலும் நின்று நிதானித்து நேர்மையாக நடைபோட்டு வருகிறோம். குடியுரிமை சட்ட திருத்தம் தொடங்கி பரந்தூர் விமான நிலைய எதிர்ப்பு வரை மக்கள் பிரச்சனைகளை மட்டுமே மையமாக வைத்து அரசியல் செய்து வருகிறோம். தனி மனிதர்களுக்கு எதிரான அரசியலை தவிர்த்து வருகிறோம். இனியும் இப்படியே தான் தொடர்வோம். காரணம், தனி மனிதர்களை விட தனித்து உயர்ந்தது மக்கள் அரசியல் மட்டுமே தொடரும். இப்பயணத்தில் கழகத்தின் உட்கட்டமைப்பை உறுதிப்படுத்தி விரிவாக்கும் பணிகள் இப்போது நடந்து வருகின்றன. அதன் வெளிப்பாடாகத்தான் நம் தோழர்கள் தேர்ந்தெடுத்த கழகத்தின் மாவட்ட நிர்வாகிகளை அறிவித்து வருகிறோம். தலைமை கழகத்துக்கான புதிய பொறுப்பாளர்களையும் நியமித்து வருகிறோம். தமிழக வெற்றிக் கழகத்தின் இரத்த நாளங்களான நம் கழக தோழர்களை அரசியல் மையப்படுத்தி மக்கள் மத்தியில் அவர்களுக்கென தனிப்பெரும் மரியாதையை மக்கள் பணிகள் மூலம் உருவாக்குவதே எப்போதும் நமது இலக்காக இருக்கும். அந்த இலக்கின் முதல் படிதான் வருகிற 2026ஆம் ஆண்டு தேர்தல். இந்த வேளையில் கழகத்தின் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவை கொண்டாடும் பொருட்டு தமிழகமெங்கும் மக்கள் நல திட்ட பணிகளை நம் தோழர்கள் மேற்கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். மக்கள் பணி வாயிலாக நம் மக்களிடையே புதிய நம்பிக்கையை ஏற்படுத்தி ஒரு வீடு விடாமல் தமிழக மக்கள் அனைவரின் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் கழகத்தின் மணி திருக்கொடியை ஏற்றி வைக்க வேண்டியது நம் தோழர்கள் ஒவ்வொருவரின் கடமை. இதை நீங்கள் அனைவரும் நிறைவேற்றுவீர்கள் என்று எனக்கு தெரியும். இருந்தும் உங்களுக்கு நினைவூட்டவே இங்கு சொல்கிறேன். அடுத்த ஆண்டு நடைபெற இருக்கும் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைக்கான தேர்தலில் மக்கள் சக்தியுடன் நாம் கரம் கோர்த்து நமது வலிமையை நாட்டுக்கு பறைசாற்றி அதிகார பகிர்வுடன் கூடிய ஆகப்பெரும் ஜனநாயக பெருநிகழ்வை தமிழகத்தில் உருவாக்கி காட்டப் போகிறோம். அந்த அரசியல் பேரிலக்கை நோக்கி நீங்கள் இப்போதே உழைக்கத் தொடங்க வேண்டும். மக்களோடு சேர்ந்து மக்களோடு மக்களாக தொடர்ந்து உழைத்தால்தான் தமிழக அரசியலின் கிழக்கு திசையாகவும் கிளர்ந்திடும் புதிய விசையாகவும் நம் தமிழக வெற்றிக் கழகம் மாறும். அதை நாம் நிறைவேற்றியே காட்ட வேண்டும். வேறு யாரையும் போல வாயாடலில் மட்டுமே மக்களுடன் நிற்காமல் உள்ளத்தில் இருக்கும் உண்மையான உணர்வுடன் மக்களுடன் களத்தில் நிற்பதுதான் நாம் செய்ய வேண்டிய ஒரே பணி. 1967இல் தமிழக அரசியலில் ஆகப்பெரும் அதிர்வுடன் ஒரு பெரும் மாற்றம் தொடங்கியது. அதன் பின்னர் 1977இல் மீண்டும் ஓர் அரசியல் அதிர்வு ஏற்பட்டது. மக்கள் சக்தியின் மாபெரும் வலிமை நிரூபிக்கப்பட்டது. இவ்விரண்டு தேர்தல் அரசியல் முடிவுகளில்தான் அப்போது இருந்தோரின் பெரும் உழைப்பே.
இந்த பெரு வெற்றிகளுக்கான அடிப்படை காரணமாகும். அத்தகைய ஓர் அரசியல் பெரு வெளிச்சத்தை கொண்ட ஒரு புதிய அரசியல் அதிகார பாதையை 2026ஆம் ஆண்டு தேர்தலில் நாம் உருவாக்கி காட்டுவோம். நம்மோடு இணைந்து மக்களும் மனதளவில் அதற்கு தயாராகி வருகின்றனர். தோழர்களே, தமிழக மண்ணைச் சேர்ந்த இந்த மகன் உங்களோடு நிற்கிறேன். நாம் நமது மக்களோடு சேர்ந்து களத்தில் நிற்போம். மாபெரும் அரசியல் மாற்றத்தை நிகழ்த்துவோம். இரட்டை போர் யானைகள் பலத்தோடு எதிரிகளை வெல்வோம். வாகை பூ மாலை சூடுவோம். வெற்றி நிச்சயம். இவ்வாறு விஜய் தனது அறிக்கையில் கூறியுள்ளார். விஜய் தனது கட்சியின் கொள்கை தலைவராக தந்தை பெரியாரை ஏற்றுக்கொண்டிருக்கும் நிலையில் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் சமீப காலமாக தந்தை பெரியாரை பற்றி அவதூறு கருத்துக்கள் பேசி வருகிறார். அதற்கு விஜய் பதில் சொல்வார் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்த நிலையில் அவர் நேரடியாக எந்த பதிலையும் சொல்லாமல் மறைமுகமாக ஒரு தாக்குதலை அவர் இந்த அறிக்கையின் மூலம் நடத்தியிருக்கிறார் என்பது மட்டும் தெளிவாக புரிகிறது. குறிப்பிட்ட ஒரு இடத்தில் குடியுரிமை சட்ட திருத்தம் தொடங்கி பரந்தூர் விமான நிலைய எதிர்ப்பு வரை மக்கள் பிரச்சனைகளை மட்டுமே மையமாக வைத்து அரசியல் செய்து வருகிறோம். தனி மனிதர்களுக்கு எதிரான அரசியலை தவிர்த்து வருகிறோம். இனியும் இப்படியே தான் தொடர்வோம். காரணம், தனி மனிதர்களை விட தனித்து உயர்ந்தது மக்கள் அரசியல் மட்டுமே தொடரும். இப்பயணத்தில் கழகத்தின் உட்கட்டமைப்பை உறுதிப்படுத்தி விரிவாக்கும் பணிகள் இப்போது நடந்து வருகின்றன என்று குறிப்பிட்டிருக்கிறார். இந்த இடத்தில்தான் சீமானை பற்றி எந்த நேரத்திலும் விமர்சிக்கப் போவதில்லை என்று மறைமுகமாக அவர் தனது கருத்தை வெளிப்படுத்தி இருப்பது உறுதியாகியிருக்கிறது. அதே சமயம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அதிமுகவிலிருந்து வந்த நிர்வாகிகளை விஜய் தனது கட்சியில் இணைத்துக் கொண்டாலும் சீமானின் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய பல நிர்வாகிகள் தவெகவில் இணைய அணுகிய போதும் இன்னும் அவர்கள் யாரையும் விஜய் தனது கட்சியில் இணைக்காமல் உள்ளார். அதற்கு காரணம், ஏற்கனவே சீமான் விஜய் மீது கடும் கோபத்தில் இருக்கிறார். கடந்த தேர்தலின் போது விஜய் தனது தம்பி, அவர் என்னை திட்டினாலும் என்னை எதிர்த்தாலும் அவருக்கு ஆதரவாகத்தான் இருப்பேன் என்று சீமான் பேசி வந்த நிலையில் திடீரென்று விஜய் கட்சி ஆரம்பித்து பெரியார் தனது கொள்கை தலைவர் என்று கூறியவுடன் சீமான் விஜய் மீது கோபம் கொண்டு விஜயை தாறுமாறாக தாக்கிக் கொண்டிருந்தார். ஆனாலும் அதற்கெல்லாம் விஜய் எந்த பதிலும் கூறாமல் மௌனம் காத்து வந்ததுடன் தனது கட்சிக்காரர்களையும் சீமானுக்கு எதிராக எந்த கருத்தையும் தெரிவிக்க வேண்டாம் அல்லது பதிலை கூட தெரிவிக்க வேண்டாம் என்று அடக்கி வைத்திருந்தார். இன்னமும் அடக்கி வைத்திருக்கிறார். அந்த அடங்கலின் ஒரு பகுதிதான் இப்போதும் அவர் தனிமனித தாக்குதல் எதையும் நடத்தப் போவதில்லை என்று அறிவித்திருப்பதன் ரகசியம் என்று கூறப்படுகிறது. 2026ஆம் ஆண்டு தேர்தல் நெருக்கத்தில் நாம் தமிழர் கட்சியிலிருந்து சீமானை பிரிந்து வரும் அனைவரையும் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைத்துக் கொள்ள விஜய் திட்டமிட்டு இருப்பதாகவும் கூறப்படுகிறது. அதற்கான பணிகள் எல்லாம் மௌனமாக, மௌன புரட்சியாக நடந்து கொண்டிருக்கிறது என்று கட்சி வட்டாரம் தெரிவித்திருக்கிறது. விஜய் 2026ஆம் ஆண்டு தேர்தலின் போது முன்னெடுக்கும் அரசியல் மக்களுக்கான அரசியலாக இருக்காது, அது கார்ப்பரேட் அரசியலாகத்தான் இருக்கும் என்று மூத்த பத்திரிகையாளர் அய்யநாதன் தற்போது கருத்து வெளியிட்டிருப்பதால் அது தமிழக வெற்றிக் கழகத்தின் கட்சி தரப்பில் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தி இருப்பதுடன் மக்கள் மன்றத்திலும் ஒரு புதிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. மக்களை நம்பாமல் கார்ப்பரேட் யுக்தியை விஜய் நம்புவதா என்றும் பலரும் கருத்து தெரிவித்து வருகிறார்கள். இது விஜயின் கட்சிக்கு ஒரு பிற்போக்கு நிலையை ஏற்படுத்தி இருக்கிறது என்றுதான் கூற வேண்டும். விஜய் 2026ஆம் ஆண்டு தேர்தலுக்கு முன்பே தனது பிரச்சார கூட்டங்கள் திட்டங்களை அறிவிக்கவிருக்கிறார். அப்போது கூட அதில் மக்களிடம் அவர் நேரடியாக இறங்கி பேசும் எந்த சந்திப்புகளும் நடக்கப் போவதில்லை. விஜய்க்காக பிரத்யேகமாக கேரவன் வசதிகளுடன் தேர்தல் பிரச்சார வேன் உருவாக்கப்பட்டு அதில் பவுன்சர்கள் துணையுடன் தான் விஜய் வலம் வருவார். தற்போது கட்சியில் இணைந்திருக்கும் ஆதவ் அர்ஜுனா வகுத்து தரும் திட்டங்களின்படியே பிரச்சார பயணமும் இருக்கும் என்று கூறப்படுகிறது. மக்களையும் ரசிகர்களையும் தொண்டர்களையும் நெருங்கிவிடாத ஒரு பிரச்சார கூட்டமாகவே விஜயின் இந்த கூட்டம் இருக்கும் என்று இப்போதே அறிகுறிகள் தென்பட தொடங்கிவிட்டன. இந்த அரசியல் 2026ஆம் ஆண்டு தேர்தலில் விஜய்க்கு எந்த ஒரு நிலையை ஏற்படுத்தும் என்பதை நாம் இப்போது கூற வேண்டியதில்லை. அதற்கு மக்கள்தான் பதில் கூறுவார்கள்.